முப்பாத்தா மாமே, இல்ல நீ குடிச்சு விட்டு எங்கேயோ செல்லு போன கையில எடுத்துக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு அலைஞ்ச. அன்னைக்கு நைட்டு லைவ்ல இருந்து சும்மா இருந்த நானும் முப்பாத்தாலும் சண்டை போட்டுட்டோம். இனி வந்து நாங்க சரியில்லை, எங்களுக்கு அது இல்லை இது இல்லை அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு நான் இப்ப வீட்டுல இல்லை, இனி வீட்டுக்கு போக மாட்டேன்னு லைவ்ல சொல்லுதேன். அப்ப களவாணி பையன் எங்க போவான்? நேரா உன் வீட்டுக்கு தான் போவான், உன் வீட்டுக்கு தான் போவான். இப்ப நீ வா வான்னா அவன் எப்படி வருவா? எப்படில வருவா? இதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா வீடு நாங்க வீடு வீடுக்கு டூர் போடுதாவே. இதான் எங்க வீட்டோட டூர் விழா. இது எங்க கக்கூஸ் ரூம்பு, இது எங்க அடுப்பாங்கற, இது எங்க பெட்ரோல் ரூம்பு, இதுதான் எங்க ஹாலு ரூம்பு காணுங்க. இதெல்லாம் நீ நீ ஆரம்பத்துல இருந்தே போட்டுக்கிட்டு இருக்க. நீ பார்த்த வேலை எங்க வந்து நிக்கி பாத்தியா? குடிச்சு விட்டு வாயில என்ன வருதுன்னு பேசணும்னு எனக்கு தெரியல. நீங்க பண்ணுறதால தான் களவாணி போய் உங்க வீட்டுக்கு வரான், இல்லைன்னா எவனும் வர மாட்டான். நீ செல்லு போன கையில எடுத்துக்கிட்டு இப்படி மேஞ்ச ஊர் மேஞ்சாரா அப்புறம் களவாணி வீட்டுக்கு தான் வருவான். அது லைவ் லைவ் போட்டு நீ சும்மா வாய வச்சுட்டு போன. எங்க வீட்டுல நம்ம போக மாட்டேன் வைக்க மாட்டேன் மாவா மட்டும்தான் இருக்காங்க. பிறகு அப்படித்தானே நடக்கும். முத அறிவோட காலம் கழிங்களே.